ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் small family. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Dress collection பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க ட்ரெஸ் கலெக்ஷனை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒயிட்டு பிங்க் கலர் எல்லாம் சேர்ந்த பிளாக் எல்லாம் சேர்ந்த ட்ரெஸ் தான் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸு காமிப்பேன். அந்த ரெண்டில் எது நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு இது. இந்த மாதிரி லென்த்தாக இருக்கும் பாருங்கள், லென்த்தாக இருக்கும். ஃபுல் கை ஃபுல் கை ஃபுல் கை வந்துடும். முன்னெல்லாம் டிசைன் எல்லாம் சூப்பராக இருக்குது. இது ஒரு ட்ரெஸ்ஸா. இதோட விலை எவ்வளோ தெரியுமா? இதில் விலை இல்லை. ஆனால் இது வாங்கும்போது எழுநூறு சம்திங் அப்படின்னு நினைக்கிறேன். மறந்து போயிட்டு எவ்வளோன்னு. அடுத்த ட்ரெஸ் வந்து இந்த ட்ரெஸ். இது இன்னும் கொஞ்சம் கலர் சேர்ந்து வரும். பிளாக்கு ப்ளூ ஒயிட்டு அப்படின்னு கொஞ்சம் கலர் சேர்ந்து வரும் இதில். இதை வந்து ஃபுல் கை தான், கெட்டு பின்னாடியே கொடுத்துரும். ஆனால் இதுக்கு ஃபேண்ட் சேல் கிடையாது. இதுவும் எனக்கு நல்லா பிடிச்சிருந்துன்னு சொல்லி எடுத்தேன். முன்னெல்லாம் வந்து அழகாக அந்த கண்ணாடி போல எல்லாம் அந்த டிசைன் வச்சு வரும். இதுக்கு வந்து வி வி கழுத்து. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ட்ரெஸ்ஸு செகண்ட், இந்த ட்ரெஸ்ஸு, இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸில் எது வந்து எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸில் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி என் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.